Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், திங்கட்கிழமை டிசம்பர் மாதம் இரண்டாம் தொகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு உத்தம மார்க்கத்தார். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். தியானம். அன்றிருந்த உலகம் வேறு, இன்றிருக்கும் உலகம் வேறு. இது புது யுகம். நீங்கள் கற்றுக்கொண்டவைகள் இந்த நவீன உலகத்திலே செல்லுபடியாகாது என்று கூறி அன்றிருந்த பாடங்களின் வழிகாட்டி நூல்களை நாட்டின் நூல் நிலையத்தின் சரித்திரங்கள் என்ற பகுதியிலே காட்சி பொருளைப் போல நேர்த்தியாக அடுக்கி வைத்திருந்தார்கள். இவ்வண்ணமாகவே நாகரீகம் என்ற போர்வையின் கீழ் வாழும் சில மனிதர்கள் கர்த்தர் விளம்பிய சத்திய வேதத்தையும் குறித்து தவறாக எண்ணம் கொண்டு உலக தத்துவங்களால் தங்கள் சிந்தைகளை நிரப்பிக்கொண்டு தங்களுக்கு தாங்களே கேடுண்டாக்கும்படி வாழ்வு தரும் சத்திய வேதத்தை தங்கள் வாழ்க்கையை விட்டு விலக்கி மற்றவர்களும் அதை பின்பற்றாதபடிக்கு பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள். ஒரு மனிதனானவன் தன் அறிவுக்கு எட்டியபடி தான் தங்கும் வீட்டை கட்டிக்கொள்ளலாம். தன் விருப்பப்படி சரீரத்தை மூட உடைகளை உடுத்திக் கொள்ளலாம். தன் வாய்க்கு ருசியான பிரகாரமாக விதவிதமாக சமைத்து உணவுகளை உண்டு கொள்ளலாம். விஞ்ஞானம், தொழில்நுட்பம், செயற்கையான நுண்ணறிவு என்று பல துறைகளிலே பாண்டித்யம் பெறலாம். இப்படியாக புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்கதும் என்றும் தங்கள் நவீனமான வாழ்க்கையை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உலகங்கள் மாறிப்போனாலும் புது யுகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பல வர்ணங்களிலே வந்தாலும் மனிதனுக்குள் இருக்கும் ஆத்துமாவை ரட்சிக்க யாரால் கூடும்? எந்த மனித அறிவினாலோ முயற்சியினாலோ ஆத்தும ரட்சிப்பானது உண்டாகுவதில்லை. மனிதர்களுக்கு செம்மையாக தோன்றுகின்ற வழிகளின் முடிவானது மரணமாகவே இருக்கும். எக்காலமும் எல்லா பருவத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தை மாறிப்போவதில்லை. அதை ஒருவன் தன் வாழ்வில் புறக்கணிக்கலாம், ஆனால் அதை ஒருவனாலும் மாற்றி போடக்கூடாது. அந்த ஜீவ வார்த்தைகள் எந்த யுகத்திலும் அதை சார்ந்து வாழ்பவர்களுக்கு சமாதானமான வாழ்க்கையையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் கொடுக்கின்றது. எனவே நாம் எந்த யுகத்திலே வாழ்பவர்களாக இருந்தாலும் அந்த யுகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் எப்போதும் கர்த்தருக்கு பயந்து அவர் வழியிலே நடக்கின்ற உண்மையுள்ள உத்தம மார்க்கத்தாராக காணப்படுவோமாக. ஜெபம் செய்வோம். காலத்தை கடந்த தேவனாகிய கர்த்தாவே, காலங்கள் மாறினாலும் மனிதர்கள் மாறினாலும் என் வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும்படி உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி எட்டாம் வசனம்.